ஒரு படைப்புக்குள்ள அந்த மொழியில ஒரு மாவட்டம் தெரியறது வேற, நீங்க தலைப்புலயே அதை கொண்டு வந்துடுறீங்க.
அது வந்து நம்ம தலைப்பில் கொண்டு வரதான், அது இயல்பாக நடக்கிறது தான், அது திட்டமிட்டு செய்கிறதில்ல. மற்ற மாவட்டத்தை விட நம்ம தஞ்சை மாவட்டத்துக்கு மண் மீது கொஞ்சம் அதிகமான பற்று உண்டு. ஏன்னா நம்ம இயற்கை சீற்றங்களை வந்து மற்ற மாவட்டங்களை நம்ம எளிதாக தஞ்சை மாவட்டத்துக்காரவங்க அனுபவிப்பாங்க. ஏன்னா நிறைய புயல்களை சந்திச்சிருக்காங்க. 1954லேருந்து பெரும் புயல்களை சந்திச்சிருக்காங்க, கடும் பஞ்சத்தை சந்திச்சிருக்காங்க. இந்த நாட்டுப்புற கலை சொல்கிற இந்த கரகாட்டத்துக்கு சவாலாக இருக்குது. அப்போ இவங்க வந்து ஆபாசமாக பேச வேண்டியிருக்கு. தன்னை வந்து பெரிய கூட்டத்தை வந்து தக்க வைக்கிறதுக்காக இவங்க வந்து எல்லை மீறி நடந்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. 80கள் வரைக்கும் அவங்க பள்ளிக்கு செல்றதே பெரிய தடையாக இருந்தது. குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் பள்ளிக்கு போக முடியும், அந்த கல்வி பெற முடியும், புத்தகங்கள் வாசிக்க முடியும் அப்படிங்கிறத தடை உடைஞ்ச பிறகு.
இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் எழுத்தாளர் சிவகுமார் முத்தய்யா அவர்கள். தஞ்சை மாவட்ட விவசாய வாழ்க்கையின் பண்பாட்டு கூறுகளையும் அதன் வழிகளையும் அதன் போராட்டங்களையும் அதன் செழுமைகளையும் தன் படைப்புகளின் மூலம் எழுதி வெளிக்காட்டும் சிறந்த எழுத்தாளராக அவர் பரிணமித்திருக்கிறார். அவரை இன்று நாம் சந்திப்போம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நீங்கள் முதல்ல ஒரு கோஆப்ரேட்டிவ் மாதிரி படிச்சிருக்கீங்கல்ல, நீங்கள் எஜுகேஷன்லாம் எழுத்துக்கு எப்படி ஒரு ஆர்வம் வந்தது?
ஆமாம் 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 ஆமாம்.
இது மாதிரி ஒரு படிப்பை படிச்சுட்டு எழுத்துல எப்படி நீங்கள் ஈடுபட ஆரம்பிச்சு?
நான் வந்து 10ஆம் வகுப்பு படிக்கிறப்ப எனக்கு இலக்கியத்தின் மீது ஆர்வம் வந்துருச்சு. அது எப்படி வந்ததுன்னா, நான் படிக்கிற காலங்களில் அந்த நடக்கிற பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள்லாம் அதை பார்த்து அதில் ஏதாச்சும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையின் காரணமாக அதில் ஒரு வந்துச்சு. அடிப்படையில் நான் வந்து கொஞ்சம் திக்குவாயாக பேசக்கூடிய ஆள் பிறப்பிலேயே. அப்போ வந்து திக்குவாயாக பேசுகிறப்போ எல்லாரும் என்னை வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு ஏளனமாக பேசியிருக்காங்க. அப்படி பேசுகிறப்போ எனக்கு உள்ள ஒரு நான் எப்படியாச்சும் மேடையில் பேசணுங்கிற இல்லை மேடையில் பேசணுங்கிற ஒரு தாக்கம் ஏற்பட்டுச்சு.
இப்போ அது இல்லை போல இருக்க, இப்போ அது இல்லை.
அப்போ நான் வந்து தனியாக போய் நின்று வயலில் வரப்புகளில் பேசி பார்க்குறது, ஒரு கண்டினியூவாக ஒரு கட்டுரையை எடுத்து கண்டினியூவாக வாசித்து பார்க்குறது, இப்படி தான் என்னுடைய இந்த வாசிப்பு பழக்கம் தொடங்குனுச்சு. அது இந்த தாக்கத்தில் தான் நம்ம வந்து பள்ளிகளில் போய் பள்ளி தொடக்கத்திலே பள்ளி பேச்சு போட்டிகள், எழுத்து போட்டிகள் அதெல்லாம் கலந்துக்கிட்டு பண்ணோம். நான் அந்த போட்டிகள்லாம் கலந்துக்கிட்ட ஒரு காலகட்டங்களில் அங்கே வந்து ஆசிரியர் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராக ஆசி மணியன் என்கிற கவிஞர் ஒருத்தர் இருந்தார். அவர் என்னை கண்டுபிடிச்சார். உங்கள்கிட்ட ஒரு நிறைய எழுதுகிற ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய புத்தகங்கள்லாம் எடுத்து கொடுத்து, நீ நிறையா வாசிக்கணும், நீ தான் நிறையா வாசிச்சுனா உன்னால் எழுத முடியும்னு சொல்லி எனக்கு அவர் தான் அந்த சூழலை உருவாக்கி தர்றாரு. அதுக்கு பிறகு நான் தொடர்ந்து படிக்கிறப்ப நான் படிக்கிற பள்ளியில் சோலை சுந்தர் பெருமாள் எழுத்தாளர் அவர் வந்து அங்கே வேலை பார்க்குறாரு. அவரும் எனக்கு வந்து கொஞ்சம் சில புத்தகங்கள்லாம் கொடுத்து இதெல்லாம் படி, இது எழுது அப்படின்னு சொல்லி அவரெல்லாம் கொடுத்தனுடைய தாக்கத்தினுடைய விளைவு தான் நம்ம எழுத வந்தோம். நான் தொடக்கத்தில் கவிதைகள்லாம் எல்லாரும் மாதிரி கவிதைகள் ஆரம்பித்து சில வருடங்களிலே சிறுகதைக்கு வந்தேன். என்னுடைய முதல் சிறுகதை 2000ல் ஓடம்போக்கி அப்படின்னு சொல்லி ஒரு சிறுகதை வெளிவந்தது.
அந்த 6 பேர் தானே அது ஓடம்போக்கி.
அதில் ஆமாம், ஆற்றின் பேரை மையப்படுத்தின ஒரு கதை. அந்த கதை என்னென்னா, வெள்ளம் வர்றப்போ தப்படிச்சா, அதாவது பறை இசைச்சா வெள்ளம் குறையுன்னு ஒரு நம்பிக்கை. அப்படி அந்த பறை இசை தொழிலாளிகளுடைய கதை தான் அந்த கதை, முத கதை ஓடம்போக்கி. அவன் அடிச்சுக்கிட்டு இருக்கான், அந்த கடைசியில் அந்த வெள்ளம் குறையும், அவன் ஆத்தோட போயிடுவான், அந்த வெள்ளத்தோட வெள்ளமாக போயிடுவாங்கிற மாதிரி கதை. அதுதான் என்னோட முதல் கதை. அதுலேருந்து தான் என்னுடைய எழுத்து பயணம் தொடங்குது.
ஒரு உத்வேகமாக இருந்தது. இவங்க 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 எழுத்தை படித்த பிறகு நான் வந்து எழுதுறது ரொம்ப எனக்கு இதாக இருந்தது, சாத்தியமானிச்சு அப்படின்னு எந்த படைப்பும் உங்களுக்கு இருக்கா? அது மாதிரி உத்வேகம் அளித்த ஒரு படைப்புன்னு எதையும் சொல்ல முடியுமா?
அப்படி குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
ம்.
நான் எல்லா தொடக்கத்தில் அவங்க சொன்ன மாதிரி அவங்க வழிகாட்டுதல் மாதிரி எல்லா படைப்புமே நம்ம தஞ்சை மாவட்டத்தினுடைய படைப்பாளிகள் மௌனி தொடங்கி புதுமை பித்தன், கு அழகிரிசாமி அப்படின்னு எல்லா கரிச்சான் குஞ்சி அப்படின்னு பரந்துபட்ட ஒரு வாசம் சொல்ல முடியாது, தமிழில் சொல்ல முடியாது.
யாரையும் ஒருத்தரை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ம்.
ஆனால் நம்மளை வந்து தற்காலத்தில் இப்போ என்னுடைய அந்த அந்த காலகட்ட தாக்கங்கிறது வேற. இப்போ வந்து என்னால் வந்து சொல்ல முடியும்னா வேறு ஒரு தளத்தில் இயங்குற படைப்பாளிகள் வந்து இப்போ எனக்கு வந்து ஆதர்சமாக இருக்காங்கிறத சொல்ல முடியும்.
இப்போ நீங்கள் தஞ்சை மாவட்டம்னு வச்சுக்கோங்க, அது வந்து விவசாயம் தான் அதோடைய அடிப்படை.
ம் ம்
அந்த விவசாய வாழ்க்கை, அந்த விவசாயத்தால் ஏற்படுகிற அந்த செழுமையினாலே மலிக்கிற அந்த விளைகிற அந்த கலைகள், நாடகம், இசை எல்லாமே, கூத்து எல்லாமே இருக்கிற ஒரு மாவட்டம் தான் தஞ்சை மாவட்டம்.
ம் ம்
இந்த சூழல் இருக்குல்ல, இந்த சூழல் வந்து உங்களுக்கு எழுதுறதுக்கான ஒரு இதாக இருக்கா, வித்தா இருக்கா?
ஆமாம்மா, நீங்கள் வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் தான் முதல் முதல் சிறுகதை இலக்கியத்திலையும் நாவல் இலக்கியத்திலையும் கவிதையிலையும், நான் பிச்சைமூர்த்தியாக இருக்கட்டும், மௌனியாக இருக்கட்டும், மற்ற மற்ற ஆட்களாக இருக்கட்டும், இவங்க தான் வந்து எழுத்து இயக்கத்துக்கு வந்து உயிர் கொடுத்தவங்க. மற்ற மாவட்டத்தை விட எழுத்து, இசை, விவசாயம் எல்லாமே ஒரு செழுமையான பகுதி. அந்த செழுமையான பகுதியின் வழியாக தான் ஒரு ஆர்ட், அதாவது வந்து ஒரு ஆர்ட்டை வரைய முடிஞ்சது. முன்னெடுந்தவங்க அவங்க வந்து ஆங்கிலம் படிச்சுட்டு தமிழுக்கு வந்தவங்க. நவீன இலக்கிய மரபே வந்து தஞ்சை மாவட்டத்தில் தான் தொடங்குது. அந்த தஞ்சை மாவட்டத்தினுடைய தொடர்ச்சி தான் இப்போ இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு தமிழ் பெரும்பரப்பில் மிகப்பெரிய ஊற்றுக்கண்ணை திறந்து விட்டது தஞ்சை மாவட்டத்தை படைப்பாளிகள் தான் ஒருங்கிணை. அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் அதில் சில விமர்சனங்கள் நமக்கு உண்டு. தொடக்க கால இந்த படைப்புகளில் நம்ம நினைக்கிற வாழ்க்கை இங்கே இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினுடைய வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை அவங்களுக்கு தெரிந்த வாழ்க்கை தான் எழுதுனாங்க. அதன் மீது நமக்கு பெருசாக ஒன்றும் விமர்சனம் வைக்க வேண்டாம், ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோதான் தெரியும். அதனால் அப்படி தான் அவங்களுக்கு கற்றுக்கிட்டாங்க, அப்படி தான் அவங்களுக்கு சொல்லப்பட்டது, அதை தான் அவங்க எழுதுனாங்க. அதனால வந்து நம்ம வந்து இந்த இப்போ நான் எழுதுகிற எழுத்துக்கு ஒரு மட்டுமே கருப்பொருளாக இருக்க முடியாது, எல்லாமே இருக்குது. விவசாயிகள், விவசாய கூலிகள், உதவி தொழிலாளர்கள், விளிம்பு நிலை மக்கள், நாட்டுப்புற கலைஞர்கள், இன்னும் சொல்லப்போனால் அந்த பழங்குடியின மக்கள், அவங்களுடைய அன்றாட.
இப்போ உங்களுடைய அந்த படைப்புகளோட தலைப்புகள்லேயே நீங்கள் ஒரு மண்ணுடைய தன்மையை கொடுக்குறீங்க. இப்போ நீங்கள் தஞ்சை மாவட்டம் அப்படின்னா செரவிகளின் வருகை அப்படின்னாவே அதில் தெரியுது. ஆற்றங்கரை ஓரம் அப்படின்னா, ஓடம்போக்கி அப்படின்னா அந்த மண்ணில் புழங்குற அந்த வார்த்தைகளையே தலைப்பா கொடுக்குறீங்கல்ல, அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்கு. ஒரு படைப்புக்குள்ள அந்த மொழியில ஒரு மாவட்டம் தெரியறது வேற, நீங்க தலைப்புலயே அதை கொண்டு வந்துடுறீங்க.
அது வந்து நம்ம தலைப்பில் கொண்டு வரதான், அது இயல்பாக நடக்கிறது தான், அது திட்டமிட்டு செய்கிறதில்ல. நமக்கு வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது. மற்ற மாவட்டத்தை விட நம்ம தஞ்சை மாவட்டத்திற்கு மண் மீது கொஞ்சம் அதிகமான பற்று உண்டு. ஏன்னா நம்ம இயற்கை சீற்றங்களை வந்து மற்ற மாவட்டங்களை நம்ம எளிதாக தஞ்சை மாவட்டத்துக்காரவங்க அனுபவிப்பாங்க. ஏன்னா நிறைய புயல்களை சந்திச்சிருக்காங்க. 1954லேருந்து பெரும் புயல்களை சந்திச்சிருக்காங்க, கடும் பஞ்சத்தை சந்திச்சிருக்காங்க. ஏன்னா புயல் அடிக்கடி வரும். அப்படிங்கிறப்ப நீரோட்டமோ அலைகளோ புயலோ பெருசாக வந்து அதுக்கு பயந்தவங்க கிடையாது. அதுக்கு எதிராக தன்னுடைய போர்க்குணத்தை கூர்மையாக்கிக்கிட்டவங்க தான் தஞ்சை மாவட்டத்துக்காரங்க. ஒன்றுபட்டவங்க எல்லாமே. எத்தனையோ வெள்ள அபாயங்கள் ஏற்பட்டப்போ, சுனாமி கொந்தளிப்பெல்லாம் ஏற்பட்டப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை வந்து தயார்படுத்திக்கிட்டவங்க. அடுத்த கட்டம் வர்றப்போ அதுக்கான முன் இணைப்பினோட இருக்கவங்க தான். அப்படி இருக்கப்போ அதுக்கான சூழல் அதுக்கான எல்லாமே நமக்கு தெரியுது.
இப்போ வந்து உங்களுடைய படைப்புகளில் வந்து சொந்த அனுபவங்கள்லேருந்து அதை புனைவாக மாத்துறீங்களா, இல்லை மற்றவர்களுடைய விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டது, நீங்கள் படித்தது, இந்த மாதிரி அனுபவங்களையும் ஒரு புனைவாக நீங்கள் மாத்துறீங்களா?
அதாவது இப்போ கலா அனுபவம் எனக்கு அதிகம். நான் மக்களோட மக்களாக நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து சென்னையில் நம்ம வாழ பாதி சென்னை மீதி ஊர்லன்னு இருக்கோம். அப்படிங்கிறப்ப தொடர்ச்சியாக எல்லாருடைய வாழ்க்கையை நம்ம சந்திக்கிறோம். எல்லோரும் வாழ்க்கையை நம்ம நேரடியாக கலா அனுபவமாக பார்க்குறோம். நமக்கான அனுபவமும் இருக்குது. இன்னும் மற்றவர்களோட அனுபவத்தை பக்கத்தில் இருந்து பார்க்குறோம். அப்படிங்கிறப்போ அவனோட வழியை நம்ம உணர முடியும். நம்ம வெறுமனே வந்து ஒரு விசாரித்து எழுதுறது இல்லை, நேரடியாக பார்க்குறோம். ரத்த சாட்சியாக நம்ம ஒரு விஷயத்தையும் பார்க்குறோம். அப்படி பார்த்து எழுதுகிறப்போ தான் அதுக்கான உயிர்ப்பான தன்மையே வரும். இப்போ நம்ம வந்து ஒரு நாட்டுப்புற கலைஞரை பற்றி நம்ம எழுதுகிறோம்னா, நாட்டுப்புற கலைஞரை வந்து நான் டெய்லி பார்த்துட்டு போகிறேன். நான் போகிற சந்திப்புகளில் அப்புறம் நான் அவரை அன்றாடம் பார்க்குறேன்.
அன்றாடம் பார்க்குற ஒரு மனிதராக அவரும் இருக்கார்.
அவர் ஆமாம் இருக்கார். கடை வீதிகளில் அவரை நான் பார்க்குறேன், வேறு இடங்களில் நான் பார்க்குறேன், வேறு இடங்களில் பார்க்குறேன், ஒரு திருவிழாக்களில் அவரை சந்திக்கிறேன், ஒரு இறந்த வீடுகளில் அவரை நான் சந்திக்கிறேன். அப்படிங்கிறப்போ அவருடைய வாழ்க்கையோடைய துயரங்கள் எல்லாமே எனக்கு தெரியுது. அப்போ எழுதுறது எனக்கு ரொம்ப எளிமை தான். அவருடைய விஷயத்த ஒரு சின்ன விஷயமா நம்ம எடுத்து எழுதுறப்போ மிக எளிமையாக நமக்கு அது வந்து கை வர்றதுக்கு நமக்கு வாய்ப்பு அதிகம். நமக்கு அனுபவமே இல்லாமல் கற்பனையாக எழுதுறப்போ தான் நமக்கு பல சிரமங்களும் தடையும் ஏற்படும். நம்மளால் ஒரு சரியான பார்வையோடும் எழுத முடியாது. ஒருத்தர் ஒரு கூத்து கலைஞரை எழுதுறப்போ அவரை வாழ்க்கையை நமக்கு முழுசாக தெரிகிறப்போ நம்ம இது இந்த இடத்துல கரெக்டாக நம்ம அவருக்கான உண்மையை நம்ம சொல்லிட முடியும்.
ஒரு நாவலே நீங்கள் எழுதுகிற அளவுக்கு அந்த அனுபவத்தை நீங்கள் பண்ணியிருக்கீங்கல்ல. அந்த குறவைங்கிறது அந்த நாவல் அது அதை தான் சொல்லுது.
ஆமாம்,
கலைஞரோட வாழ்க்கை, அவங்களுடைய வீழ்ச்சிகள், அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுடைய உறவுகள், இதை பற்றி.
அவங்களோட சிதைவுகளை பற்றி தஞ்சை மாவட்டத்தினுடைய மரபார்ந்த கலைகளில் கரகாட்டமும் ஒரு கலை. அந்த கலையுடைய வீழ்ச்சி அப்படி ஒரு காலத்தில் அது ஒரு புனிதமான கலையாக இருந்தது. அது காலப்போக்கில் எப்படி மாறுது, அதுக்கு சமூக சூழலுக்கு தகுந்த மாதிரி எப்படி தன்னை தக்க வச்சுக்குது அப்படிங்கிறது தான் நம்ம அந்த குறவையுடைய கான்செப்ட். அதில் இருக்கக்கூடிய இந்த குறவன் சொல்கிறவங்க, பப்புன்னு, குரத்திகள்னு சொல்கிறவங்க, இந்த கரகாடுறவங்க, தமிழ் வித்வான்கள், அந்த இது வாசிக்கிறவங்க, ரவண சட்டின்னு சொல்லி வாசிக்கிறவங்க, நாதஸ்வர வித்வான், நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, கிளார்னெட்டு வாசிக்கிறவங்க, இவங்களை பற்றியான ஒரு கதை தான் அது. அதே நேரத்தில் வந்து அந்த கதைக்கு வந்து கலை ஏன் வந்து ஒரு ஆபாச கலையாக இப்போ வந்து பார்க்கப்படுது அப்படின்னா, அது வந்து ஒவ்வொரு கலையும் வந்து ஒவ்வொரு சினிமா காலகட்டங்களில் ஒவ்வொரு கலையும் அழிஞ்சு போயிருக்கு. ஒரு காலத்தில் லவகுசா நாடகங்கள்லாம் ஒரு பல்வேறு ஊர்களில் ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதுவும் தஞ்சை மாவட்டங்களில் லவகுசா நாடகம், ராமாயணம்.
எல்லாம் இந்த வீடியோ டெக்கு வந்து எடுத்து போடுற போது அது அழிய போகுது.
ஆமாம்,
90களில் பிறகு, 90களுக்கு முன்னாடி முடிஞ்சு போயிட்டு.
90களுக்கு பிறகு. அதுக்கப்புறம் வள்ளி திருமணம், அதுக்கப்புறம் ஹரிச்சந்திரா மயானகண்டன்னா ஃபேமஸ். அதில் வந்து உடையப்பா தேவர்னு தஞ்சாவூர், அவரெல்லாம் பாடினார்னா 4.5 கட்டை 5 கட்டைன்னு சொல்லுவாங்க அந்த காலகட்டம்.
அந்த காலம் அது.
அந்த மாதிரியான பாடகர்கள், அந்த மாதிரியான ஒரு நடிப்பு. அது 3 நாள் நடந்தாலும் ஹரிச்சந்திரா நாடகம் 3 நாள் நடக்கும். அவ்வளோ பிரமாதமான கூட்டம், அவ்வளோ பெருசாக நடக்கும். அதெல்லாம் வந்து சினிமாவோட தாக்கம், வீடியோக்களுடைய வருகை, அதோட டிவி டெக்கு, இதெல்லாம் வர்றப்போ அதெல்லாம் சிதைஞ்சு போகுது,
இந்த வாழ்க்கையை தான் நீங்கள் அதில் பதிவு பண்ணுறீங்க, இந்த இந்த சிதைவுகளை.
சிதைஞ்சு போகுது. ஆமாம். அதுக்கு பிறகு 80களுக்கு பிறகான ஒரு காலகட்டங்களில் வர சினிமாக்களுடைய தாக்கம் வந்து இந்த நாட்டுப்புறங்கள் சொல்கிற அந்த கரகாட்டத்துக்கு சவாலாக இருக்குது. அப்போ இவங்க வந்து ஆபாசமாக பேச வேண்டியது இருக்குது. தன்னை வந்து பெரிய கூட்டத்தை வந்து தக்க வைக்கிறதுக்காக இவங்க வந்து எல்லை மீறி நடந்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இதோடு அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்வையும் ரொம்ப பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் அதில் குரவையில் நான் பதிவு பண்ணி.
உங்களுடைய படைப்புகளில் வந்து மற்றவங்கள கவனிக்க வச்சு பாராட்ட வைத்த படைப்பு எந்த படைப்பு உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது? ஒரு writer sivakumar muthaiya வந்து சிறப்பாக எழுதுறாரு அப்படின்னு ஒரு கவனத்தை எந்த படைப்பு கொடுத்தது?
அது வந்து சரவிகள் வரைக்கும் அந்த ஒரு கதையை எனக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுத்தது. எல்லாருமே பரவாயில்ல, எல்லா ரைட்டரும் படிச்சுட்டு பாராட்டி எழுதுனாங்க. ஆனால் எனக்குன்னு ஒரு சமூக அங்கீகாரத்தை கொடுத்தது குரவை நாவல் தான். இது மூலம் தான் இப்போ எனக்கு ஒரு பரந்தப்பட்ட ஒரு வாசகர் பரப்பு உருவாகியிருக்கு. தொடர்ந்து என்னுடைய புத்தகங்களுக்கு மார்க்கெட்டில் கொஞ்சம் கொஞ்சம் விற்பனை ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லி பதிப்பாளரே இன்றைக்கி சொன்னார். அடுத்து வரப்போகிற நாவலுக்கு
ஒரு கவனம் இருக்கு, சிவகுமார் முத்தய்யா எழுதுனது என்னங்க வந்திருக்குன்னு சொல்ற அளவுக்கு இதாக இருக்கு.
வந்திருக்கு. அடுத்து வர்ற நாவலை வந்து குறைந்தபட்சமாக ஒரு முன்பதிப்பில் ஒரு 700 காப்பி விற்கலாம் அப்படின்னு நீங்கள் அடுத்த நாவல் வரப்போகுது, விரைவில் வரப்போகுது, அதை பற்றி சொல்கிறாரு. அப்படிங்கிறப்போ ஒரு நான் 2000 எழுத வந்துட்டேன். 24 ஆண்டு ஆயிருக்கு. நான் என்ன வந்து நான் என்ன ஒரு எழுத்தாளரை என்னை நிரூபிக்கிறதுக்கு 22 ஆயிரம் செலவழிச்சிருக்கேன்.
24 வருஷம், ஒரு கால் நூற்றாண்டு காலம் நீங்க செலவழிக்கிறீங்க.
இதுக்கடையில் குடும்பம், வாழ்க்கை இதெல்லாம் எதிர்கொண்டு தான் நம்ம எழுதிக்கிட்டு இருக்கோம். எல்லா நெருக்கடியும் தாண்டி தான் எழுதிக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, இதையே நான் ஒரு கேள்வியாக கேட்கலான்னு நினச்சேன். இந்த ஒரு வேலை வாய்ப்பை தேடுறது, அப்புறம் அந்த வேலையிலேருந்து வெளியில் வர்றது, மீண்டும் ஒரு வேலை வாய்ப்பை தேடுறது, அப்புறம் குடும்பத்துக்கான அந்த பொருளாதாரம், வாழ்வாதாரங்கள், இந்த போராட்டத்துக்கு மத்தியில் எழுதுறதுக்கான நேரம், எழுதுறதுக்கான அந்த மனநிலை எப்படி இருக்கு?
இல்லை, இது வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு எழுத்தாளனுக்கும் படைப்பாளியும் முழு நேர படைப்பாளனா பொருளாதார பாதுகாப்போடு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து சாத்தியப்படும். நம்ம குடும்ப வாழ்க்கையோடு போராடிக்கிட்டு, குழந்தைகள், பிற விஷயங்களோடு, நம்ம வந்து எழுத வர்றப்போ மிக ரொம்ப மிக துயரமான ஒரு கஷ்டம். நம்ம வந்து அன்றாடம் நம்ம குடும்பத்தில் ஏற்படுகிற சிக்கலையும் சரி பண்ணணும், குழந்தைகளோட படிப்பையும் பார்க்கணும். இதை தாண்டி நம்ம எழுதுகிறோம். அது எழுதுறதுக்கான மனநிலைங்கிறது நமக்கு வந்து ஆண்டில் வந்து அதிகபட்சமாக ஒரு 3 மாதம் 2 மாதம் தான். மீதி 10 மாதமும் நம்ம போராட்டத்தில் தான் இருக்கோம். அதுக்கான சூழல் கிடைக்கிறதுங்கிறது அரிதாக தான் கிடைக்கிது. கிடைக்கிற நேரத்தை நம்ம வந்து பயன்படுத்தி தான் நம்ம எழுதுகிறோம்.
சவால்கள், நெருக்கடிகள், பொருளாதார சிக்கல்கள்லாம் வந்து எழுத்து மேலான ஒரு சலிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கா?
ஆனால் இது வரைக்கும் ஏற்படுத்தலை.
ம்.
எனக்கு கடுமையான நெருக்கடியெல்லாம் வந்திருக்கு, பெரும் பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருக்கேன். அந்த அவ்வளோ பிரச்சனையும் தாண்டி நான் இப்போ எழுதி
என்னடா இவ்வளோ இதில் இருக்கிறது, இந்த காசு, இந்த பணத்துக்காக தான் நம்ம இது பண்ணுறோம், ஏன்டா இதை எழுதிக்கிட்டு அப்படிங்கிற ஒரு சலிப்பு மனநிலையை சொல்கிறேன் நான்.
இது வரைக்கும் வந்ததே இல்லை எனக்கு. அது வந்து எனக்கு வந்து அது வந்து ஒரு முக்கியமாக இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை.
வந்ததில்லை.
இது நான் பேட்டிக்காக மட்டும் சொல்ல, உண்மையாக சொல்கிறேன். இது ஏன் எழுதணுங்கிற ஒரு எண்ணம், இது எழுதணுங்கிற எண்ணம் தான் இருக்க ஒழிய எதுக்கு எழுதணுங்கிற ஒரு போதும் நான் கவலைப்பட்டதில்லை. இப்போ எத்தனையோ பதிப்பாளர்களோட நான் எனக்கு எத்தனையோ சில கருத்து முரண்பாடுகள்லாம் ஏற்பட்டிருக்கு, வருத்தம் ஏற்பட்டிருக்கு. அப்போ அது கூட நான் வந்து எழுதுறதை நான் பாட்டு சொல்ல, பதிப்பகத்தை மாற்றுவோம், வேறு விஷயம் பண்ணுவோம்ல, காத்திருப்போம், வேறு நல்ல பதிப்பகத்துக்கான்னு நினச்சிருப்பேன் ஒழிய, ஆனால் வந்து நான் வந்து இதை நான் அதுக்கான ஒரு எழுத்தின் மீது எனக்கு சலிப்பு ஏற்படலை. இன்னும் வாசிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது, இன்னும் எழுதணுங்கிற எண்ணம் இருக்குது, அந்த எண்ணம் இருக்குது. இப்போ 3வது நாவலையும் நான் எழுதிட்டு தான் இருக்கேன். நான் 3வது நாவலும் தொடங்கி எழுதிட்டு இருக்கேன். அது விரைவில் முடிச்சிடும்னு வச்சுக்கலாம். அந்த எழுத்து ஒரு ஒரு எழுத்தாளனுக்கு இல்லை ஒரு வந்து எழுதுறவனுக்கு, அது எழுத்தாளனுங்கிற அடையாளத்தை தாண்டி எந்த படைப்பு கலைஞனுக்கும் அந்த படைப்பின் மீது இருக்கக்கூடிய அந்த தாகம், அந்த முனைப்பு, அந்த எழுச்சி, அது என்ன சொல்கிறது, அதுக்கான அந்த வேலை இது போதும் அப்படிங்கிற சலிப்பு வந்துட்டுனா அவனால் எழுத முடியாது. நீங்கள் அதுக்கப்புறம் தான் அந்த சலிப்பு தான் கடைசி எண்டுன்னு நான் நினைக்கிறேன். அந்த சலிப்பு எனக்கும் வரும், எல்லா எழுத்தாளர்களுக்கும் வரும். அது வந்துட்டுன்னு வச்சுங்களேன், நீ திரும்ப நீங்கள் தொடவே முடியாது. நீங்கள் பிடிச்சி ஒரு பக்கம் கூட நீங்கள் எழுத முடியாது.
இப்போ இந்த 24 ஆண்டுகள் ஆயிருக்கு நீங்கள் எழுத தொடங்கி. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், உங்கள் படைப்புகள் வந்து கவனிக்கப்பட்டிருக்கு, உங்கள் எழுத்துக்கான ஒரு அங்கீகாரம், விருதுகள் இதெல்லாம் கிடைச்சிருக்கா?
ஓரளவு கிடச்சிருக்கு.
ம் ம்.
பெருசாக ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. சிறு இலக்கிய அமைப்புகளில் சின்ன சின்ன அமைப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் குரம்பிக்கு தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறை விருது, சிறந்த நாவலுக்கான விருது கிடச்சிருக்கு. இப்போ சமீபத்தில் வந்து தஞ்சை பிரகாஷ் விருது எனக்கு அறிவிச்சிருக்காங்க, விரைவில் தரப்போகிறாங்க. இதே மாதிரியான விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு உத்வேகத்தை தருது. நம்ம தொடர்ந்து இயங்கலாம், நம்ம எழுதலாங்கிறத நம்பிக்கைங்கிறது நமக்கு தொடர்ச்சியாக இருக்குது.
எழுதலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்குது. பண்ணிகிட்டே இருக்கோம்,
ஆனால் இது வந்து கொஞ்சம் ஒரு கூடுதலாக ஒரு டானிக் மாதிரி கொஞ்சம் தட்டி கொடுக்குற மாதிரி இருக்குது.
கொஞ்சம் தட்டி கொடுக்கறது மாதிரி இருக்கு.
இன்னொன்று, நம்ம ஏன் எழுதிட்டு இருக்கிறத குறித்து யாரும் விமர்சனம் பண்ண முடியாது. ஏதோ ஒரு பண்ணிகிட்டு இருக்காரு, என்ன ஒன்று ஏதோ ஒரு அவருக்கு ஒரு அடையாளம் கிடைக்கிது. அதனால் யாரும் அதை வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களோ மற்ற நம்ம உறவினர்களோ நண்பர்களோ என்னையா பண்ணிகிட்டு இருக்க, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாமா ஏதோ ஒரு ஒரு விஷயம் கிடைக்கிறது நமக்கான ஒரு அங்கீகாரமாக இருக்குது.
இப்போ 90களுக்கு பிறகு தஞ்சை மாவட்டத்தோட ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அதோடைய வாழ்நிலை வந்து மாறி இருக்கு. ஏன்னா விவசாயத்தை முழுமையாக நம்ப முடியாதது, மேட்டூர் அணை வந்து சரியான நேரத்துக்கு வராத, தண்ணி வசதி இல்லை, அப்புறம் எல்லாரும் திருப்பூரை நோக்கி போன ஒரு காலகட்டம். இந்த சேஞ்ச் இருக்குல்ல வாழ்க்கையில், இதை உங்கள் படைப்புகளில் நீங்கள் கொண்டு வர்றீங்களா?
எழுதியிருக்கேன் நான்.
ம்
முழுக்க முழுக்க அதான் எழுதலை, கதைகளாக சிறுகதைகளாக நிறையா எழுதியிருக்கு, படைப்புகளை கொண்டு வந்திருக்கேன். முழுக்க எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த மாற்றத்தை நீங்க உணர்றீங்களா? இந்த
கண்டிப்பாக கண்டிப்பாக அது பெரிய மாற்றம் தான் அது. இது வந்து விவசாயம் சார்ந்த ஒரு பெரும் கதையாடல். இது வந்து இதை வந்து ஒரு சமூகத்தை குறித்தோ இல்லை ஒரு பன்முக சமூகப்பட்ட சமூகத்தினுடைய கதை, அதை வந்து என்ன நம்ம வந்து விரிவாக எழுதணும், இதை பதிவு பண்ணணும். காவேரியை பற்றி ஒரு முழுமையான ஆவணம் இங்கே உருவாகலை, எல்லாம் வந்து போராட்டங்களாக இருக்குது. அந்த போராட்டங்களுடைய பின்னணியை பற்றி சும்மா சுருக்கமான வரலாறுகள் தான் இருக்குது. இது குறித்து ஒரு விரிவான ஒரு படைப்பை நம்ம எழுதணுங்கிற ஒரு ஆசை எனக்கு உண்டு. அது ஒரு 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 கிளாசிக்கலாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 பக்கமான பக்க அளவில் அதை எழுதணும். அப்போ தான் ஒரு முழுமையான வரலாறை நம்ம புரிய முடியும். இன்னொரு விஷயம், நமக்கும் காவேரிக்கும் நமக்கும் கர்நாடகத்துக்கும் இன்றைக்கி நதி பிரச்சனை இல்லை, அது வந்து பல நூற்றாண்டு கால பிரச்சனை. அந்த பிரச்சனை வந்து ராஜராஜன் சோழ முற்கால இப்போ சோழர்கள் காலத்திலே ஆரம்பிச்சிருச்சு. கரிகாலனே அந்த பிரச்சனையினால தான் கல்லணை கட்டினாரு அப்படிங்கிற வரலாறுலாம் நமக்கு இருக்குது. இந்த வரலாறை நம்ம தேடி எடுத்து இதை சரி பண்ணி ஒரு மிக சிறந்த ஒரு வரலாற்று நாவல்னு சொல்ல முடியாத அளவுக்கு அதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காவேரி குறித்து ஒரு நீருக்கான போராட்டம் எத்தகைய பெரிய போர்களை உருவாக்கியிருக்கு. போர்கள்லாம் நடந்திருக்கு, கர்நாடகத்துக்கும் நமக்கும் பெரிய போர்கள்லாம் நடந்திருக்கு. அணையை உடச்சி இங்கே தண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இப்படியான ஒரு நிறைய செய்திகளை நம்ம சேகரிக்க முடியுது. இந்த செய்திகளின் பின்னணியில் தமிழ் சமூகத்தின் கதையை நம்ம சொல்லணுங்கிற ஒரு ஐடியா எனக்கு.
இப்ப தி ஜானகிராமனுக்கு பிறகு தஞ்சை மாவட்டத்தில் பெரிய படைப்பாளிகளே உருவாகலை அப்படின்னு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அது அந்த தேக்கம் அடைஞ்சிட்டா தஞ்சை மாவட்டத்தில் எழுத்துங்கிறது தேக்கம் அடைஞ்சிட்டா?
இல்லை, தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தளவு எல்லாம் நடுத்தர விவசாயம் சார்ந்த ஆட்கள். கல்விக்கான திறப்புகளை 80களுக்கு பிறகு தான் அவங்களுக்கு கிடைச்சிது. அப்போ வந்து அவங்க வந்து கல்வி கிடைக்கிறதே அவங்களுக்கு பெரிய தடையாக இருந்துச்சு. அது கிடைக்கிறதுலேயே பெரிய சிக்கல் இருந்துச்சு. அது கிடைச்ச பிறகு அதுக்கு 80களுக்கு பிறகு வந்து இளைஞர்கள் ஒரு ஒருத்தராக வந்தாங்களே விட அது ஒரு சின்ன தேக்கம் தான் தவிர அதோட தொடர்ச்சி போக்கு இருக்குது.
இப்ப இளம் படைப்பாளிகள் நிறைய பேர் வராங்கன்னு நினைக்கிறீங்க, ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு.
இப்போ ஆமாம் 90களுக்கு பிறகு இப்போ நிறைய படைப்பாளிகள் இருக்காங்க. இப்போ வந்து நீங்களாம் ஜிபி இளங்கோலாம் தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டு இருக்காரு. உத்தம சோழன் அவர் வந்து விவசாய பிரச்சனைகளை இப்போ அழுத்தமாக எழுதவில்லை என்றாலும் எழுதியிருக்காங்க, பதிவு.
சோலை சுந்தர பெருமாள்,
சோலை சுந்தர பெருமாள், அப்புறம் ஜாகிர் ராஜா,
இப்ப நவீனத்துல சுரேஷ் பிரதீப்னு ஒரு வந்திருக்காரு.
சுரேஷ் பிரதீப், ஜி காரல் மார்க்ஸு, இவங்கெல்லாம் தொடர்ச்சியாக இப்போ அதோட தொடர்ச்சியாக வர்றாங்க.
கவிஞர் ரவி சுப்பிரமணியன், நிறைய பேர் சொல்லலாம், எல்லாரையும் சொல்லலாம்.
ரவி சுப்பிரமணியம், ஆமாம், இப்போ பெரியவன் வரைக்கும் உங்கள் நாவல் பெரியவன் வரைக்கும், ஆமாம், அந்த ஒரு தேக்கம்னு சொல்ல முடியாது.
ஆமா, ஒரு பட்டியலே இருக்கு. இல்லை அந்த விமர்சனம் அந்த அது சொல்ல முடியாது.
அது ஒரு சிறு தேக்கம் வந்து என்ன காரணம், நம்ம வந்து அது வந்து வேறு மாதிரியான ஒரு விமர்சனத்தை உருவாக்கும். அதனால் அதை நான் தவிர்க்கிறேன். இப்போ அது வந்து வேறு ஒரு அடையாளத்துக்காக போயிடும். அது அதுக்காக என்னென்னா அந்த அவங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி 80கள் வரைக்கும் அவங்க பள்ளிக்கு செல்கிறதே பெரிய தடையாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் பள்ளிக்கு போக முடியும், அந்த கல்வி பெற முடியும், புத்தகங்கள் வாசிக்க முடியும் அப்படிங்கிறத தடை உடைஞ்ச பிறகு இதான் வந்து இப்போ
இந்த எழுதுறதுக்கான ஒரு இது வந்து உருவாகிற இது.
அதுக்கான எழுதுறது பள்ளி போகணும், பள்ளியை தாண்டி புத்தகங்கள் இருக்குது, படைப்பு இருக்குது, படைப்பிலக்கியம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகுதான் வந்து இந்த மாதிரியான ஆட்கள்லாம் எழுத வர்றாங்க. இப்போ வந்து அவங்க விட்ட அந்த தொடர்ச்சி போக்கை, தி ஜானகிராமன் உள்ளிட்டவர்கள் விட்ட தொடர்ச்சி போக்கை, அவங்க சொல்லாத பகுதியை, அவங்க பார்க்காத இடத்த, அவங்களுக்கு களமாடாத பகுதிகளை வந்து இப்போ எழுதுறதுக்கான ஆட்கள் நிறையா வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல மாற்றம். இந்த மாற்றம் தொடரும்.
இப்போ வந்து தஞ்சாவூர் வாழ்க்கையில் நீங்கள் வந்து நவீனமான இருக்கிற இந்த வாழ்க்கை சூழல் இருக்குல்ல, இதை பற்றி என்ன நீங்கள் எழுதணும்னு நினைக்கிறீங்க? இது தொடர்பாக எழுதணும்னு நினைக்கிற விஷயங்கள் என்ன?
இல்லை, நவீனமான வாழ்க்கை சூழலுங்கிறது வந்து இல்லை
இல்லை, முன்னாடி இருந்த ஒரு இப்போ தஞ்சாவூர் அப்படின்னாவே மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடித்த மதுரைன்னு ஒரு பாட்டு போடுவாங்க. அது மாதிரி தஞ்சாவூர்னா சோறு உடைத்து, எங்கே போனாலும் வயல் தான்யா, வாழ்க்கையே இருக்குது, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, காலால் தண்ணியை திறந்து விட்டு அப்படியே விவசாயம் பார்ப்பாங்க. அந்த முறை இப்போ இல்லை. அந்த தஞ்சாவூருங்கிறது இந்த கடந்த 20 ஆண்டுகளில் இல்லை.
இல்லை இல்லை இப்போ பெரிய ஒரு களமாற்றம் ஏற்பட்டிருக்கு. அது வந்து வெண்மணி போராட்டத்துக்கு பிறகு, வெண்மணி சம்பவத்துக்கு பிறகு அடிப்படையான களமாற்றம் நிறைய ஏற்பட்டிருக்கு. அது வரைக்கும் அந்த வெண்மணி சம்பவத்துக்கு பிறகு நிறைய கூலி போராட்டங்கள் நடந்தது. அந்த கூலி போராட்டங்களுக்கு பிறகு, அதுக்கு முன்னாடி விவசாய கூலிகளுடைய மகன்கள், விவசாயிகள்லாம் வந்து இப்போ பையனை படிக்க வைக்கிறதோ பட்டதாரி ஆக்குறதோ விரும்பலை. அப்போ வந்து ஒரு அதிகபட்சமாக ஒரு 5ஆம் கிளாஸ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், வயலுக்கு வந்துடு, வயலை பார்த்துக்க அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த காலகட்டத்தினுடைய சூழலை மாறிடுச்சு. அந்த அந்த மாற்றினது அந்த வெண்மணி போராட்டம் தான். அதை பற்றி நான் நாவல் எழுதியிருக்கேன். அந்த பிறகு வந்து இது வரைக்கும் இருந்த நீங்கள் காலால தாண்டி இப்போ ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு.
வேலை பார்க்கறதுக்கு ஆட்கள் இல்லை.
இல்லை, இப்போ இன்றைக்கி வந்து விவசாயம் பார்க்குறதுக்கு,
இப்போ அறுவடை எந்திரங்கள்னு ஒன்று வந்துட்டு இல்லை,
விவசாய சரியான கூலி ஆட்கள் கிடைக்கல. ஏன்னா இதை தாண்டி அவன் நகர் சார்ந்து பிழைக்க போகிறான், தொழிலை மாற்றிட்டான். ஒரு காலத்தில் விவசாய கூலியாக இருக்கவன் இப்போ வந்து கட்டிட மேஸ்திரியாக போயிட்டான். வேறு வேறு தொழிலுக்கு, வேறு வேறு தொழிலுக்கு மாறிட்டாங்க. புதிய தலைமுறை படிக்க ஆரம்பித்து அவன் வந்து வேறு மாதிரியான உத்தியோகத்துக்கு போகணும்னு நினைக்கிறான். இப்போ நவீன செல்ஃபோனு, ஆண்ட்ராய்டெலாம் வந்த பிறகு டோட்டலாகவே வாழ்க்கை மாறி இருக்கு. இந்த வாழ்க்கையை நம்ம கண்டிப்பாக எழுதணும். ஆனால் அது என்ன, அவனுடைய வேர்களை, ஆனால் அதே நேரத்தில் அவனுடைய வேர்களையும் மரபுகளையும் வந்து இழக்கிறான்.
ஒரு நாவலாக எழுதுறது.
அவனுடைய குலதெய்வம் தெரியல, அவனுடைய ஆதி அந்தம் தெரியல. இது வந்து ஒரு கலாச்சாரத்தை, ஒரு பண்பாட்டை, ஒரு வந்து சிதைச்சிருங்கிற ஒரு ஐயம் எனக்கு இருக்குது. அதனால அவங்களுக்காக இப்போ வர இளம் தலைமுறை வந்து தன்னுடைய குல பேர் தெரியல, தாத்தா பேர் தெரியல அவனுக்கு. அவன் தாத்தா பேர் தெரியணும், தாத்தாவோட தாத்தா பேர் தெரியணும். அப்போது வந்து அது தெரியுறது தான் அவனுக்கான வரலாறு. அவனோட ஆதித்தாயினுடைய பேர் அவனுக்கு தெரியணும், அவனோட குலதெய்வ வழிபாடு முறையெல்லாம் தெரியணும். இப்போ நவீன வாழ்க்கைக்கு வர்றப்போ இவன் வேறு ஒரு மனிதனா தன்னுடைய அடையாளத்தை மறுக்கிறான். அந்த அவங்க அடையாளத்தை மறுக்கக்கூடாது. அவன் ஜாதியை மறுக்கலாம், அவன் மதத்தை மறுக்கலாம், அவனோட அடையாளத்தை, மனிதங்கிற அடையாளம் இருக்குல்ல, அதை அவன் மறுக்கிறான்.
அந்த அடையாளத்தை மறுத்தாதான், அந்த மறுத்துட்டானா இவன் வந்து நாளைக்கு வந்து உன்னுடைய ஏற்படுற எந்த நெருக்கடியும் இவனால் எதிர்கொள்ள முடியாது. ஒரு சாதாரண ஒரு பிராய்லர் கோழியாக ஆகிடும். அப்படியான ஒரு சூழலை ஒரு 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 அமைப்பு உருவாக்கிட்டு இருக்கு. இதுக்கு எதிராக அவனை நம்ம மாற்றணும்னா அவனுக்கு அவன் அடிப்படை தெரியணும். அடிப்படைக்கு எதிராக அந்த அடிப்படை தெரியணும், அந்த அடிப்படையை அவன் உணரணும், நம்ம யாருன்னு தெரியணும். ஆனால் அதுக்கான மகுடத்தை அவன் சூடிக்கக்கூடாது. அதுக்கான அடையாளத்தை அவன் உருவாக்கிட்டு அதன் வழியாக அவன் போகக்கூடாது. அதை உடைச்சிட்டு அதை வந்து பத்திரமா வச்சுக்கணும். அதை வச்சுக்கிட்டா தான் அவனால் தொடர்ந்து இயங்க முடியும். அவனால் வந்து ஒரு சமூகத்தோடு அவனால் வந்து ஒரு இணக்கமான உறவு பேண முடியும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் எழுத தொடங்கின காலத்தில் வந்து பதிப்பு சூழல்ங்கிறது ரொம்ப டஃப்பாக இருந்தது, ஒரு கடினமான சூழல். ஏன்னா ஒரு புத்தகத்தை நீங்கள் வந்து ஒரு பதிப்பாளர்கிட்ட கொண்டு போய் உங்களை அறிமுகப்படுத்தி ஒரு புத்தகத்தை கொண்டு வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு முயற்சி. இப்போ பதிப்பு சூழல் ரொம்ப டெமோக்ராட்டிக்காக மாறிட்டு பதிப்பு வந்து இதாகிட்டு இப்போ நீங்கள் ஒரு ஃபேஸ்புக்கில் எழுதலாம், ஒரு பிளாக் ஸ்பாட்டில் நீங்கள் எழுதலாம், ஒரு இணையத்தில் எழுதலாம். எழுத்துங்கிறது ரொம்ப பதிப்புங்கிறது எளிதாயிட்டு. இந்த பதிப்பு சூழல் இப்போ எழுத்துக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்குது இலக்கியத்தில்?
அறிமுகத்தை ஏற்படுத்துது, நம்மளை பற்றியான ஒரு வெளியில் போய் நம்மளை பற்றி ஒரு செய்தியை உருவாக்குது. அதே நேரத்தில் முழுக்க முழுக்க நம்ம வந்து அதிலே இயங்கிட முடியாது. நமக்கு புத்தகங்கள்ங்கிறது மிக முக்கியமானது. அந்த புத்தகங்கள் வழியாக தான் நம்ம பண்ணணும். ஆனால் அந்த பதிப்பு நம்ம பதிப்பு சூழலுக்கு நம்மளை வந்து அடையாளப்படுத்தி நம்மளை வந்து வெளியில் போய் அறிமுகப்படுத்துறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது இருக்கணும். அதே வந்து அதே முழுக்க அதை நம்பியே நம்ம இயங்க முடியாது. புத்தகங்கள்ங்கிறது மிக முக்கியமானது. அது புத்தகமாக இருக்கிறது, அது கையில் வச்சு நம்ம படிக்கிற வரைக்கும் தான் அதுக்கு முக்கியத்துவம்.
இப்போ இ புக்கு இப்போ டிஜிட்டலைஸாக மாறுதுல புத்தகங்கள்லாம்.
அது வந்து
ஆனால் ஒரு நம்ம ஒரு புத்தகமாக அதை பார்க்குற மகிழ்ச்சி தான் முக்கியமாக இருக்குது இன்னமும்.
இல்லை, இப்போ நம்ம வந்து இப்போ அது மாதிரி எல்லாமே அரசு வரைக்கும் அந்த வேலையை செய்கிறாங்க. நல்ல அது வந்து ஒரு பாதுகாப்பு தான். அது வந்து நீங்கள் படிக்கிறதுக்கான ஒரு மனநிலையை தரலை, நிறைவை தரலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே உள்ள குற்றச்சாட்டு. நம்ம இது எளிதாக நம்ம வந்து ஒரு புத்தகத்தை கையாள முடியும், அது முடியாது. அதுக்கு கரண்ட்டு வேணும், அதுக்கு வந்து அதுக்கான சூழல் வேணும், அதுக்கு வெளிச்சம் வேணும், இப்படி நிறைய விஷயம் இருக்குது. அதுக்கான நேரம் ஒதுக்கணும். புத்தகங்கிறத நீங்கள் எங்கேனாலும் செய்யலாம். ஒரு ரோட்டில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கலாம், ஒரு ட்ராவலில் படிக்கலாம், ஒரு ரயில் பயணத்தில் படிக்கலாம், நீங்கள் பஸ்ஸில் போகிறப்ப படிச்சுட்டு போகலாம். நீங்கள் அதை வந்து அது வந்து புத்தகங்கிறது உங்கள் பக்கத்திலே வச்சுக்கலாம். அதுக்கான ஒரு சுதந்திர வெளி இருக்குல்ல, அது புத்தகங்களால் மட்டும்தான் தர முடியும். நீங்கள் வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் விஷயங்களால் தர முடியாது. இது வேணால் நான் வந்து ஒரு மனிதனை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வேணால், ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வேணால் பயன்படுத்தலாம். அது தவிர இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதை பயன்படாது. ஒரு வாசிப்புக்கான விஷயமா புத்தகம் தான் சரியானது.
இன்றைய காலகட்டத்தில் இப்போ நிறைய அந்த ஊடகங்கள்லாம் பெருகின ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு புத்தகமோ அல்லாட்டி உங்களுடைய ஒரு சிறுகதையோ பேசப்படுறதுக்கு மக்களை அடையிறதுக்கு எளிதாக போய் அடைஞ்சிடுது.
அது ஒரு முக்கியமானது.
இப்போ அது வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு ஒரு சாத்தியமாக இருக்குது எழுத்தை கொண்டு போகிறதுக்கு?
இல்லை, அது ஒரு முக்கியமானதான். ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஒரு வதந்தியை பரப்புனாலும் ஈஸியாக பரப்பிடலாம். ஒரு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதாலும் சேர்க்கலாம். அது அதே நேரத்தில் படைப்பாளிகளுக்கு இது வந்து இப்போ அதை இன்னும் நீங்கள் சொல்கிறீங்கல்ல பொண்ணு, அதை வந்து ஒரு விமர்சனமாக போகிறப்ப தான் அது பார்க்கப்படுது. ஒரு
ஒரு நல்ல படைப்பு அப்படின்னு சொல்றது பார்க்கப்பட மாட்டுது. இது ஏன்னா இது வந்து சரியில்லாத அப்படின்னு ஒரு எதிர் விமர்சனம் இருக்கும்போது அது கவனிக்கப்படுது.
எது விமர்சனம், இது மாதிரி தப்பாக ஒருத்தரை பற்றி எழுதிட்டாரு, ஒரு இன்னார சுட்டி எழுதிட்டாரு அந்த கதைக்குள்ள, இன்னார வந்து ஒரு இது படிமமாக வச்சு எழுதிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த கதைக்குள்ளே இல்லை ஒரு பாலியல் வேட்கை எழுதிட்டாரு, இந்த ஒரு பெண்ணை குறித்து இழிவாக எழுதிட்டாருன்னு சொன்னால் போய் சேருது. நல்ல கதை படிங்கன்னா போய் சேரல. இதுதான் இந்த ஒரு முரண்பாடு இருக்குல்ல, இதை நம்ம எப்படி
வளர்ச்சி உச்சத்தில் இருக்கு, ஆனால் இது நமக்கு பயன்படாத மாதிரியான ஒரு சூழலும் இருக்கு.
சூழ்நிலையும் இருக்குது. அதுதான் வந்து இப்போ அது வந்து ஒரு சரியான மனநிலையில் அது மாறணும். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால், நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோனில் வந்து நம்ம உடனே எல்லாத்தையும் பார்க்கணும்னு நினைக்கிறோம். முகநூலுங்கிறது வந்து உடனே எழுதி உடனே வந்து லைக் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. நிறைய படைப்பாளிகள் வந்து முகநூல் வந்த பிறகு அந்த பதிவுகளோடு தங்களுடைய இதை குறைச்சிக்கிட்டாங்க,
எழுத்து வாழ்க்கைங்கிறது இப்போ ஃபேஸ்புக்லேயே முடிஞ்சு போயிடுது.
முடிஞ்சு போயிடுது. உடனே ஒரு பதிவை எழுதி உடனே லைக் வாங்கி உடனே இது பண்ணிட்டு அதுக்கு பிறகு அவங்களுக்கான அந்த படைப்பு வெளியை சுருக்கிக்கிறாங்க. அதனால் நிறைய அது நீங்கள் ஒரு வகையில் அது நன்மையாக இருந்தாலும் ஒரு வகையில் தீமையாக தான் இருக்குது.
நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் இதை இதை எழுதணும் அப்படின்னு நினச்சி திட்டமிட்டு இருக்க விஷயங்கள் எதுவும் பகிர்ந்துக்க முடியுமா?
நிறைய எழுதுறதுக்கு பிளான் இருக்குது, நிறைய திட்டங்கள் இருக்குது.
ம் ம்
அது வந்து ஒரு அதை நம்ம சொல்லி செய்ய இல்லை சொல்லி நடக்காமல் போயிட்டுனா அது வந்து நல்லா இருக்காது.
உடனே சொல்ல முடியாது. ஆமாம் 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 ஆமாம்.
அதனால் வந்து இப்போ காவேரியை பற்றி எழுதணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அது விரைவு அதுக்கான சில ஆய்வுகள்லாம் பண்ணியிருக்கேன், சில தேடல்கள்லாம் உருவாக்கியிருக்கேன், அதில் வழியாக சில தரவுகள்லாம் எடுத்திருக்கேன்.
ம்.
அது எழுதலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு இப்போ ஒரு நாவல் எழுதிக்கிட்டு இருக்கேன். இன்னும் 2-3 நாவல் எழுதணும். அதெல்லாம் முடிச்சுட்டு தான் அது ஒரு பெரிய ஒர்க்கு. அது வந்து முழு நேரமாக உட்காந்து வேலை பார்க்கணும். அதுக்கான திட்டம்லாம் இருக்குது. விஷுவல் மீடியாவில், அதாவது சினிமாவில் வேலை பார்க்கறதுக்கான அழைப்புகள்லாம் வந்துகிட்டு இருக்குது. வேறு வேறு கதை தொடர்பான விவாதங்களில் வாங்கணும்னு சொல்லி அழைப்பு கொடுக்குறாங்க. நம்ம அதை கொஞ்சம் காலம் தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தவிர்த்துக்கிட்டு இருக்கோம்.
எழுத்தில் மிகப்பெரிய உயரங்களை நீங்கள் அடையணும்னு வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.